அடுத்து மழை தொடரும் என்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. இந்த டிசம்பர் முடிவு வரை மழை தொடரும் என்பதாக கூறப்படுகிறது. காரணமாக இந்த பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வலுவடைந்துள்ள வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை ஐம்பதுக்கும் அதிகமான பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு முன்னெச்சரிக்கை என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை முதற் பக்கத்தில் தலைப்பிடுவதை நாங்கள் காணலாம். அதே போல கண்டி நுவரெலியா மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நாட்டில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி வலுவடைந்துள்ள நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கடும் மழையால் எண்பத்தி ஒன்பது பாரிய மற்றும் நடுத்தர நீர்த்தேக்கங்கள் நீர் வலிம்பி வரு நீர் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கிறது. அதே நேரம் கண்டி நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள எட்டு பிரதேச பிரிவுகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை அடங்கலாக ஐந்து மாவட்டங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரதேச பிரிவுகளுக்கு மண் சரிவு முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. எனவே சீரற்ற வானிலையின் பின்புலத்தில் நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிதல், வான்கதவுகள் திறக்கப்பட்டு மேலதிக நீர் வெளியேற்றுதல், மண் சரிவு அச்சுறுத்தல் என்பன தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்குடன் தொடர்புடைய தொடர்பு கொண்டு வினவிய போது மேற்படி தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி வளிமண்டல திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் கிழக்கு, மத்திய, ஊவா ஆகிய மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அடிக்கடியும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகலில் மழை அல்லது இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நீர்ப்பாசன திணைக்களம் நீர் அறிவியல் ஆய்வு பிரிவு பணிப்பாளர் எல் எஸ் பண்டார குறிப்பிடுகையில் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்ந்திருப்பதனால் பொலனறுவை சோமாவதி புனித பகுதிக்கு செல்லுகின்ற வீதி இப்போது மூடப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்த விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே மன்னம்பீட்டி பகுதியில் சிறு வெள்ளம் நிலை ஏற்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. அனுராதபுரம் மாவட்டத்தில் ராஜாங்கனை, கலாவெவம், நாச்சி நாச்சியாத்தீவு, அங்கமுவ ஆகியவற்றிலிருந்தும் கண்டி மாவட்டத்தில் பொல்கொல்ல, ரந்தனிகல, விக்டோரியா, ரந்தம்பே என்பவற்றின் என்பவற்றிலிருந்தும் அதே போல குருநாகல் மாவட்டத்தின் எதிர்ஓயாவிலிருந்தும் அம்பாறை மாவட்டத்தில் சேனநாயக்க சமுத்திரத்திலும் வான்கதவுகள் திறக்கப்பட்டு மேலதிக நீர் வெளியேற்றப்படுகின்றன. இதன் விளைவாக பல தாழ்நில பிரதேசங்களில் சிறு வெள்ள நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்ற தகவலும் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல இந்த மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கைகள் தொடர்பாக மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களும் இங்கே பத்திரிகையில் சுட்டிக்காட்டப்படுகின்ற செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்டியில் மினிப்பே, உடுதும்பர, தொழுவ மற்றும் மெததும்பர பிரதேச பிரதேச பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை, மத்துரட்ட, நீல்தண்டாகின்ன மற்றும் ஹங்குராங்கெத்த ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கு இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது மண் சரிவுக்கு. அதேவேளை பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த இரண்டாம் மற்றும் முதலாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கைகளும் தொடர்ந்தும் அமலில் இருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. மேலும் கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அதே போல சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடகிழக்கு மற்றும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்த தகவலும் பிரதான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல புசல்லாவை நகரில் திடீர் அபாய நிலை, ஏழு கடைகள் மூடப்பட்டதாக தினக்குரல் பத்திரிகையில் ஒரு செய்தி இடம்பிடிக்கிறது. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் புசல்லாவை நகரில் அமைந்துள்ள ஏழு வர்த்தக நிலையங்கள் மண் சரிவு அபாயம் காரணமாக வெள்ளிக்கிழமை மூடப்பட்டதோடு அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த வர்த்தக நிலையங்களில் ஏற்பட்ட திடீர் வெடிப்புகள் ஏற்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமாக இருப்பதை காணலாம். குறிப்பாக இந்த புசல்லாவை நகரில் இந்த திடீர் அபாய நிலை உருவாகி இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அந்த அடிப்படையில் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கப்பட்டிருக்கிறது போலீசாரினால். சீரற்ற வானிலை காரணமாக புசல்லாவை நகருக்கு அருகிலுள்ள சென்குவாரி தோட்டத்தில் மேல் பகுதியில் நிலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டு மண் சரிவு அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை புசல்லாவை நகருக்கு கீழே அமைந்துள்ள புசல்லாவை பல்லேகம பிரிவிலும் நிலத்தில் இவ்வாறான வெடிப்புகள் காணப்படுவதோடு அந்த இடங்களை சீர் செய்யும் பணிகளில் பிரதேச மக்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புசலா பகுதி மாத்திரமல்ல, நாட்டினுடைய பல பகுதிகளில் இப்போது வீடுகள் அதே போல பிரதானமான வீதிகள் ஆகியன தாளிறங்கி காணப்படுகின்றன. எனவே அந்த விடயங்கள் குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம அலுவலர்கள் கவனம் செலுத்தி மக்களை தெளிவூட்ட வேண்டும். மக்களும் உங்கள் வீடுகளில் இவ்வாறான வெடிப்புகள் அல்லது விரிசல்கள் காணப்பட்டால், நீங்கள் இருக்கின்ற வீதிகளில் விரிசல் காணப்பட்டால் அது தொடர்பாக உடனடியாக கிராம சேவை அறிவித்ததுமான விளக்கங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு அங்கிருந்து வெளியேறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாகவும் தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் விடுக்கின்ற கோரிக்கையை நாங்கள் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம்.